இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் திருநாள். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அறிவு அப்படிங்கிறது ஒரு லெவல். இன்றைய நாள் ஞானம் அதிகமாக இருக்கும். அறிவுங்கிறது படித்து படித்து வரக்கூடிய விஷயங்கள். அதுல ஞானம் இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. எல்லாத்துலேயுமே சக்சஸ் கொடுக்கும். நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் நடக்கும். சூக்ஷமமாக, அதாவது கண்ணுக்கு மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இன்றைய நாள் உங்களுக்கு தெரிவதனால் நீங்கள் இன்றைய நாள் ராஜா. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜம்முன்னு அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அப்படிங்கிறது சற்று அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே அதிகமான விரயங்கள், படிப்புக்காக விரயங்கள், வீட்டில் கேஸு, ஸ்டவ்வு, சிலிண்டரு இது மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு பழுது பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படலாம். யார் தலைமையாக இருக்காங்களோ அவங்களுக்கு சின்ன உடல்நிலைகள் பாதிப்பு வந்து நிவர்த்தி ஆகிறது, இல்லை இடமாற்றத்தை கொடுக்கறது, கால் நரம்புகள் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கறது, இரவு நேரத்தில் தூக்கமின்மையினால பாதிக்கிறது, கண் முடிச்சு மொபைலே பார்த்துட்டு இருப்போம், கண்ணு கீழெல்லாம் கா கருப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். எது அவசியமோ அது மட்டும் பண்ணுங்க, எது அவசியம் இல்லையோ விட்டுருங்க. தயவுசெய்து மொபைல் பார்க்கறதோட புஸ்தகம் படிக்கிறது எவ்வளவோ மேல். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி இன்றைய நாள் நீங்கள் கொண்டாட போகிறீர்கள். எப்படிப்பட்ட வெற்றி? அதாவது சங்கம், சமூகம், சட்டமன்றம் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்க. உங்க ஆஃபீஸ்ல பெரிய ஆளா இருப்பாங்க, உங்க லோக்கல்ல அவர் தான் பெரிய மனுஷனா இருப்பாரு, ஒரு பிரசிடென்ட், இல்லை ஒரு ஊருக்கு பஞ்சாயத்து தலைவர், இல்லை அந்த கிராமத்துக்கு அவர் ரொம்ப முக்கியமான நபர், சொசைட்டி அல்லது சமூகத்துல பெரிய மனிதராக இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட இன்றைய நாள் நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். உங்க மேல ட்ரஸ்ட் ஃபார்ம் ஆகும். ரெண்டாவது, உங்களுக்கு நல்ல புத்தி இருக்குன்னு அவர் ஒத்துக்குவார். அதனால உங்க மேல ஒரு ட்ரஸ்ட். யாருக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்கிறதோ அவங்க மேல ஆட்டோமேட்டிக்கா நீங்க எவ்வளவு சின்னவங்களா இருந்தாலும் சரி அது மேல ஒரு ட்ரஸ்ட் பில்டப் ஆயிடும். அது இன்றைய நாள் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு அதை வச்சு நீங்க பல காரியத்தை இன்றைய நாள் நீங்கள் சாதனை புரிய போகிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். எந்த அளவுக்கு நம்ம வேலை செய்யறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கரெக்டாக நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா, வியாபார நிமித்தமா இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட கரெக்டாக உங்களுக்கு முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பல விதங்கள்ல சங்கடங்கள் நிவர்த்தியாகும், கோபதாபங்கள் நிவர்த்தியாகும், மன சந்தோஷங்கள் அதிகரிக்கும். ஆனா வேலைகள் ரெண்டு நாள் ரொம்ப கெட்டிக்காரனா இருப்பீங்க. நீ யாரும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட கனெக்ட் இருக்கீங்களோ, யாரெல்லாம் எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு இன்றைய நாள் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்க போகிறது. ரெண்டாவது, இந்த வெஜிடபிள் செல்லர், காய்கறி விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, ரோட்டோர கரத்துல கஷ்டப்படக்கூடிய ஆட்கள் கிட்ட தயவு செய்து வாங்குங்க. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் பணம் கொடுக்குறீங்க, ஆனா ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லாபங்கள்லாம் வராது. அவங்க என்ன இருக்கிறதோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பாங்க. அவங்ககிட்ட வாங்குறது இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம்ங்கிறது இன்றைய நாள் பரிபூர்ணமா இருக்கிறது. எழுத்து எழுத்து துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பூஜை புனஸ்காரங்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மெடிக்கல் ரிசர்ச் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு, ப்ரொஃபஸர்களுக்கு இன்றைய நாள் சூப்பரா இருக்கும். இன்றைய நாள் நீங்க என்ன பிளான் பண்ணாலும் சூப்பரா நடக்கும். நிறைய ஏற்றங்கள் தான் கண்ணுக்கு மிக அதிகமாக தெரிகிறது. பல விதங்கள்ல சந்தோஷங்கள், பல விதங்கள்ல முன்னேற்றங்கள். Power of intuition is super top. அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும். நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். தூர பிரயாணம், தூரமான பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து ஜெயித்து விட்டு வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு, அதாவது நம்ம செய்ய வேண்டியது என்ன இருக்கோ அதை விட்டுட்டு மற்ற விஷயங்கள் செய்யும் பொழுது கன்ஃபியூஷனை கொடுக்கும். இந்த நாள் என்னன்னா வெரி ஸ்ட்ராங். எதுல மனசளவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. எந்த விஷயத்தை நீங்க செய்தாலும் சரி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். பயங்கர லாபங்கள் கொடுக்கும், எதிர்பாராத பெனிஃபிட்ஸ் நிறைய கொடுக்கும். அதாவது முக்கியமான விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியா நடக்கிற மாதிரியே ஓடின்னு இருக்கும். அதுதான் இன்றைய நாளுடைய அதிர்ஷ்டம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பக்குவம் அப்படிங்கிறது வயதுக்கு ஏற்பவாறு மாறும். அது சின்ன குழந்தைகிட்ட ஒரு விஷயம்னா அவங்க அவங்க அந்த லெவலில் தான் யோசிப்பாங்க. ஒரு இருபது வயசுனா அது வேற லெவலில் யோசிப்பாங்க. முப்பது வயசுங்கும் பொழுது கொஞ்சம் மெச்சூரிட்டி வரும். நாற்பதுங்கும் பொழுது பர்ஃபெக்ட் மெச்சூரிட்டி, ஐம்பதுங்கும் பொழுது விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை. இந்த மாதிரி வயசுக்கு ஏற்பவாறு இருக்கக்கூடிய மெச்சூரிட்டி இன்றைய நாள் நீங்க எந்த வயசுலாலும் சரி அது உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. மெச்சூரிட்டி வர்றதுங்கிறது ஈஸி கிடையாது. அந்த மெச்சூரிட்டி வைத்து நீங்க பெரிய மனிதரா அல்லது ரொம்ப எளிமையான சின்ன மனிதராங்கிறது டிசைட் பண்ணிடலாம். இங்கு இன்றைய நாள் பொதுவாகவே ஒரு பெரிய ஒரு பாராட்டுகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். இந்த நாள் நிறைய பேருக்கு பட்டமளிப்பு விழா நடக்கும், அப்ரிசியேஷன் நடக்கும், நிறைய பேருக்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். மிகப்பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஐயோ இது இப்படி இருக்கே, ஐயோ அது அப்படி இருக்கேன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். சிம்பிள். ரொம்ப கஷ்டப்படாதீங்க, ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. நினைச்ச காரியங்களை கண்டிப்பாக வெற்றி அடைய செய்யக்கூடிய அற்புதமான நாள். ஸோ எல்லாத்துலேயுமே சக்சஸ் இருக்கு, இது ஆகாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அமோகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள், அதாவது ரொம்ப நாளா பொறுத்து ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன் சார், இது நடக்குமா நடக்காதுங்கிற நிலைமையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கக்கூடிய நாள். That's a reality. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் எதிர்பாராத சக்சஸ், சண்டை போட்டு கரையதை ஜெயிக்கிறது, மனோதிடம், தன்னம்பிக்கை, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல சக்சஸ் கொடுக்கும். யாருக்கு எது வேணும் யாருக்கு எது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லாம எல்லாத்துக்குமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். என்ன நீங்க கஷ்டப்படுறீங்களோ, whatever it may be the situation, அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்பவர் இன்றைய நாள் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தயவு செய்து உடம்ப கவனமா பார்த்துங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எல்லாமே நமக்கு தெரியுங்கிற ஒரு கான்செப்டோட சில விஷயங்கள் நமக்கு தெரியாதுங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய நாள். நம்ம நமக்கு தெரியலன்னா யாருக்கு தெரியுமோ அவங்களுக்கு நம்ம பேசுறது, அவங்க கிட்ட கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணாமல் இருக்கிறது, அதுதான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மற்றபடி எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. நல்லா இருப்பீங்க, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பலவிதமான துக்கங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கைகூடி வரும். ஆனா நம்ம தான் இது வேண்டாம் அது வேண்டாம், என் தகுதிக்கு இவெல்லாம் செட் ஆக மாட்டான் இப்படிலாம் சொல்லி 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 நல்ல விஷயத்த டிஸ்கனெக்ட் பண்ணுவீங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சூப்பராக இருக்கக்கூடிய நாள்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, திருப்தி, லாபம், மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி குழந்தை பிராப்தம் தாமதமாயின்ற கூடிய நபர்களுக்கு அது நடக்கும். அதனால் கொஞ்சம் கோபதாபங்களை தவிர்க்க வேண்டும். எல்லாத்துக்குமே எல்லாமே கரெக்டுங்கிறது எடுத்துக்க கூடாது. கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிற நிலமையில அதை கரெக்டாக நம்மளால எக்ஸிக்யூட் பண்ண முடியணும். ஸோ இன்றைய நாள் கொஞ்சம் நம்ம எல்லாத்தையுமே பொறுமையாக ஹேண்டில் பண்றது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.